அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிட்டத்தட்ட முப்பது நாட்களில் நெருப்பு ராசிக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஆனால் இந்த நல்ல விஷயங்களை பெறுவதற்கு சில கெட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த கெட்ட விஷயங்களால் இந்த நல்ல விஷயங்களை பெறுவதற்கு தடை ஆகிவிட்டது தடை ஆகிவிடக்கூடாது. இந்த சூரியன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிகத்துக்கு வந்துட்டார். துலாமில் வலுவிழந்து இருந்தவர் வலுவான நிலைக்கு வந்துட்டார். காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது வீட்டில் இருக்கிறார். எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது நிச்சயம் உண்டு. ஆனால் இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு ஒரு பணம் வருது, அந்த பணத்தை வச்சு நீங்கள் தவறான முயற்சியை ஈடுபட வைக்கும். மேஷத்துக்கு மனசை கெடுத்து விடும். சிம்மத்துக்கு வீடு வாகனம் சொத்துக்களை வாங்கி கொடுக்கும். தனுசுக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன மைனஸ் இருக்குது, அதை டோட்டலாக ப்ளஸ் ஆக்கிறதுக்கான ஒரு பரிகாரமும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பரிகாரமே சொல்லிடுறேன். சிவன் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. சிவன் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை போங்க. ஞாயிறு சூரியனுடைய நாள், திங்கட்கிழமை அம்மனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்கள். திங்கட்கிழமை தான் பொதுவாக போக சொல்லுவாங்க. நீங்கள் கூடுதலாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான்வெஜ் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்றதை தவிர்த்துட்டு இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு குட் நல்ல ரிசல்ட்டை நீங்கள் நிச்சயம் பார்க்கலாம். இப்போ ரொம்ப முக்கியமாக குருவோடைய நேரடி பார்வை சூரியன் மேல் விழுகிறது. அரசு சம்பந்தமான வேலை வாய்ப்புகளை நிச்சயம் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் மேஷத்துக்கு ஒரு நாலாம் பாவத்தில் இருக்கிறாரு, ஒன்பதாம் பாவத்துக்கு அது எட்டாம் பாவமாக வரும். மேஷராசிக்காரங்களுடைய தந்தையின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது சிம்மத்துக்கு கொஞ்சம் கால் பகுதி சார்ந்த விஷயங்களை வலியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். தனுசை பொறுத்த வரைக்கும் முன்பின் தெரியாதவங்கள்ட்ட போயிட்டு கோவப்பட வைக்கும். ஏன்னா வக்கரமாக இருக்கார் குரு. அப்போ வந்து இந்த ஒரு ஒரு வக்கரமான இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பார்வையும் சூரியன் மேல் விழும்போது சூரியன் நெருப்பு கிரகம். அந்த கோபம், ரிஸ்கான வேலைகள், இது மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்தது புதன் வக்கரமாக இருக்கார். இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். இது வந்து மேஷத்துக்கு கடன், நோய், எதிரி, கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயம். சிம்மத்துக்கு ரெண்டுன்ற பணம், மூத்த சகோதர சம்மந்தமான விஷயம். தனுசுக்கு மனைவி, கணவர் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம். இப்போ வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களை, டாக்குமெண்ட் விஷயங்களில் கொஞ்சம் குளறுபடிகள், குழப்பங்களை கொடுத்துட்ருக்கு. சரி, இப்போ காமனாக இந்த மூணு ராசிக்கும் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, விரய சனி, ஏழை சனி நடந்துட்டுருக்கு. அப்போ மூணுமே வந்து மைனஸான நிலையில் இருக்குது. அதுவும் வந்து இந்த சனி பகவானுக்கு எதிரிகளுடைய ராசி இதெல்லாமே. இதில் முதன்மையாக வந்து நெருப்பு ராசியாக இருக்கக்கூடிய மேஷமும் சிம்மமும் ரொம்ப ஆப்போசிட்டாக இருக்கும், ஏன்னா சனி பகவானுக்கு. ஆனால் தனுசுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு ரெண்டுன்ற பணம், மூணுன்ற முயற்சிகளை கொடுக்கக்கூடியவர். இதில் நான் பாசிட்டிவான விஷயங்களை தனுசுக்கு ஏற்படுத்துவார். ஆனால் இந்த காலகட்டங்களில் எதெல்லாம் செய்யக்கூடாது? பங்குச்சந்தையில் ஈடுபடுவது, ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்களை, ரிஸ்கான விஷயங்களை ஈடுபடவே கூடாது.
மூணு ராசிக்குமே இது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இங்கே செவ்வாயும் புதனும் பன்னெண்டு டிகிரி பதினோரு டிகிரி ரொம்ப க்ளோஸ்டாக இருக்காங்க. இப்போ இந்த டைமில் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் இது மூலிமா போனால் நிறைய பணம் கிடைக்கும், இதில் பண்ணலாம், நீங்கள் ஒரு வீடு அடமானம் வைப்பீங்க, இருக்கிற சொத்தை விற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். இந்த மாதிரியான ராங் ரூட்டுக்குள்ளே போகாதீங்க. எதுவுமே பண்ணாமல் சைலண்ட்டாக கூட இருங்க. காசு எடுக்காமல் செய்கிற எந்த முயற்சி வேணாலும் பண்ணுங்கள், பண்ணிகிட்டே இருங்க. அதேமாரி ஒரு இந்த நட்பு வந்து சரி வராது, ஒரு ஒரு பழக்க வழக்கம், ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு பழக்க வழக்கம் ஏமாற்றணுன்ற எண்ணத்தோடவே ஒரு வெறுப்போடவே இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. அந்த மாதிரி ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்கனாலே அது தெரிஞ்சிச்சுனாலே கொஞ்சம் ஒதுங்கிருங்க. மீறி மீறி வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது வேறு ஊருக்கு கூட கிளம்பி போயிட்டு கொஞ்சம் நாட்கள் நீங்கள் இருங்க. இதில் வந்து நீங்கள் சில ஆயிரங்களை செலவு பண்ணி ஒரு வெளியூர் போகிறதோ கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ தப்பே கிடையாது. நீங்கள் சில ஆயிரங்களை செலவு பண்ணும்போது சில கோடிகளை காப்பாற்ற முடியும். சில ஆயிரங்களை நீங்கள் காப்பாற்றினால் சில கோடிகளை நீங்கள் காப்பாற்ற முடியுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக காலபுருஷ தத்துவத்துக்கு தான் எல்லா பலனுக்குமே காலபுருஷ தத்துவம் முக்கியம். அப்போ அஞ்சு குறியவர் எட்டில் இருக்கிறார். காலபுருஷ தத்துவம் முதல் வீட்டுக்கு எட்டில் தான் இருக்கிறார் சூரியன். மனசை கெடுத்து விட்டுட்டு இருக்கு. குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது அது அதிர்ஷ்டமாக மாறிடும். இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, உண்மையிலேயே இது உண்மையான விஷயம். அஞ்சாம் இடத்துக்குரியவர் எட்டில் இருக்கிறார். இது காலபுருஷ தத்துவத்துக்கு இது மூணு ராசிக்குமே பொருந்தும், மேஷம், சிம்மம், தனுசு. அப்போ நெருப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த அஞ்சு குறிய எட்டில் மனசை கெடுத்து விடுது, குழப்பத்தை விடுது. குலதெய்வம் கோயிலில் போயிட்டு ஐக்கியமாயிட்டீங்கன்னா, நீங்கள் இருக்கீங்க, எனக்கு பார்த்துப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு எல்லாம் நல்லது தான் நடக்கும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆழமாக நீங்கள் நம்புறீங்க. இந்த ஆழமான ஒரு நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றம், தெளிவான நண்பர்கள், தெளிவான ஒரு பாதையை உருவாக்கிவிடும். உங்கள் ஜாதகத்தில் காலப்பக திசையே நடக்கட்டும், சனி பகவான் திசையே நடக்கட்டும், ராகு பகவான் திசை நடக்கட்டும், ரொம்ப ஆப்போசிட்டாக நடக்கிற திசை எது வேணாலும் நடக்கட்டும். ஏங்க நான் அஸ்ட்ராலஜி பார்த்துட்டேங்க, ஒருத்தர்ட்ட பார்த்தேங்க, அடுத்து ஒரு பத்து வருஷம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க, அடுத்து ஒரு மூணு வருஷத்துக்கு கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, காலப்பக திசை சொல்கிறாங்க, ரொம்ப மைனஸான நிலையில் இருக்கேன். தூக்கி எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் நிம்மதியாக இருக்கேன், எனக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புங்க. உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் பாவத்தோடைய நிலையை பாசிட்டிவில் ஆக்டிவேட் ஆகிடும். அஞ்சாம் பாவத்தோடைய நிலை பாசிட்டிவில் ஆக்டிவேட் ஆகிட்டாலே நீங்கள் நினச்ச விஷயங்கள் நினச்ச விஷயங்கள் உங்கள் உங்களை நோக்கி வரும், கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு மாபெரும் வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி போகிறதுக்கான வழி கிடைக்கும். இல்லைங்க இன்னும் பத்து வருஷம் எதுவும் பண்ண முடியாது, இதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆபத்து நிறைந்த தொழில் ஈடுபடுவதோ, ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்களோ, ஆப்ஷன்ஸ்லாம் இப்போ செட் ஆகாது. இது மாதிரியான விஷயங்களை இறங்காதீங்க. ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு நட்பு வட்டங்கள் வந்து யார் என்ன சொன்னாலும் நீ உங்களை வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க, சும்மாவே இருக்கிறையே அப்படி இப்படின்னு. உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு அவசர அவசரமாக ஒரு ரிஸ்க்கான ஒரு தொழிலையோ போய் இறங்கி மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும், ப்ராக்டிக்கலாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள இது ஒன்று. அடுத்தது மூணாம் பாவம் ஆறாம் பாவத்துக்குரிய காலபுருஷ தத்துவத்துக்கு புதனும் கடன் நோய் எதிரியை குறிக்கக்கூடிய புதனுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம் எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஆறுக்குரியவர் எட்டில் இருக்கும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரும். உங்களுக்கு விற்காத ஒரு சொத்து விற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அந்த பணத்தை நீங்கள் எப்படி கையாளுறீங்கன்றது தான் முக்கியம். விற்கவே முடியாத ஒரு சொத்து இருக்கும், அது தான் சாதாரணமாக அது சுலபமாக விற்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். அது ஒரு குடும்ப சொத்தாக இருக்கலாம், உங்களுக்கு நட்பு வட்டத்தில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கலாம், எது வேணா. ஆனால் அந்த பணம் வந்ததுக்கப்புறம் அந்த பணத்தை கவனமாக கையாளணும். ஏன்னா கவனமாக கையாளலைன்னா மிகப்பெரிய ஏமாற்றம், வலிகள், வேதனைகளை கொடுத்து விடும். ஏன்னா நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு பாதையை நோக்கி போகிறீங்க. இன்றைக்கி செய்கிற தப்பு அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு தடை கற்களாக ஆகிவிடக்கூடாது. அந்த தடையை ஏற்படுத்துகிற விஷயம் அவசர அவசரமாக எடுக்கிற முடிவுகள். வீட்டில் மனைவி திட்டுவாங்க, வீட்டில் கணவர் ஏதாவது சொல்லுவார், நண்பர்கள் சொல்லுவாங்க, யார் எது சொன்னாலும் ஒரு ரிஸ்க்கான விஷயங்களை ஈடுபட வைக்கும். அந்த ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா இப்போ செவ்வாய் புதன் ரெண்டு கிரகமும் வக்கர நிலையில் ரொம்ப க்ளோஸாக இருக்குது. இப்போ இந்த டைமில் எடுக்கிற முடிவுகள் ரிஸ்க்கான முடிவுகள் ஆபத்தை கொடுக்கும். அப்போ கம்முன்னு எது சொன்னாலும் பரவாயில்ல, என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, கம்முன்னு இருக்கும்போது உங்களுக்கு அது பாசிட்டிவ்ல மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கான பாதையை, வழியை இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது இன்னொரு சூட்சமமான விஷயம், காலபுருஷத்துக்கு பன்னெண்டா பதினொன்றாவது இடத்துல ராகு இருக்கும்போது எதிர்பாராத ஒரு பெரிய பணம் உங்களுக்கு கிடைக்குது. ஒரு ரிஸ்க் எடுத்துட்டீங்க, நேற்று ரிஸ்க் எடுத்திருக்கீங்க, இன்னைக்கு அது கிடைச்சிருச்சு, அப்படியே அமைதியாகிடுங்க. இதுக்கப்புறம் திரும்பி ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா திரும்பி ரிஸ்க் எடுக்கும்போது அது வந்து பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். எப்பயுமே பாதகஸ்தானத்தில் ராகு அமரும் போது காலபுருஷ தத்துவத்துக்கே பதினொன்றாம் இடம், அது பெரிய லாபங்களை கொடுக்கும். பெரிய லாபம்னாலே பெரிய ஆபத்தும் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ பெரிய லாபம் பெரிய வருமானங்கள் வருகுதுன்ற பார்த்து அது திரும்பி ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்துக்குங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. சனி பகவான் வக்கரமாகிறாரு. வக்கர நிவர்த்தி டிசம்பர் நடக்க போகுது. டிசம்பருக்கு பிறகு உங்களுக்கு சீரான ஒரு பாதை, நல்ல வழிகள் உங்களுக்கு கிடைக்க தொடங்கிவிடும். இதில் சூரியனுடைய பெயர்ச்சி கார்த்திகை மாதம் மேஷத்துக்கும் சூரிய சிம்மத்துக்கும் தனுசுக்கும் யோகத்தை செய்யக்கூடியவர். அதனால தான் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இனி தெளிவான முடிவு எடுக்க போகிறீர்கள். உங்களுக்கு மிக உயர்வான ஒரு வாழ்க்கை வரப்போகிறது. சுக்கிரன் பதினொன்றாம் காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடத்துல திருமண வாழ்க்கை உங்களுக்கு கைகூடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம்.
ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெற்று பலமான நிலையில் அடுத்த வீட்டில் சூரியன் இருக்கிறார். மிக சிறப்பு. இது மேஷம், சிம்மம், தனுசுக்கு குழந்தை யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துவிடும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் என்னாச்சு என்னாச்சுன்னு பதறாமல் அப்படியே சைலண்ட்டாக இருங்க. அந்த வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களும் உங்களுக்கு கிளிக் ஆகி அடுத்த மாதம் இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளேயே அப்படியே சனி பகவானும் மக்கர நிவர்த்தி ஆகிடுவார். சூரியனுடைய பெயர்ச்சி யோகமான பலனை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். மிக முக்கியமாக கேது சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இருக்கிறார். சுக்கிரன் கேது வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாவது இடத்திலும், அது மேஷத்துக்கு அது அஞ்சாவது இடமா வரும், சிம்மத்துக்கு ஜென்மமாகவும், தனுசுக்கு ஒன்பதாம் இடமும். தனுசை பொறுத்த வரைக்கும் அப்பாவோட உடல் ஆரோக்கியம் அவங்கள பார்த்துக்கணும். நீண்ட தூர பயணங்களும் கவனமாக இருக்கணும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஆசைகள் எதிர்பார்ப்புகள் அதிகம் வச்சுக்காதீங்க. உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் முதல் குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். மிக முக்கியமாக மனசு சொல்கிறது எல்லாத்தையுமே செஞ்சிடாதீங்க. மனசு இது தோணும், இதை செய்யலாம் அதை செய்யலாம் இதில் அது பண்ணலாம், மனசு தோன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யாதீங்க. அதேமாரி இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிடாதீங்க. வாரத்துக்கு ஒரு நாள் சண்டே அப்படின்றது கூட தப்பு தான். ஸோ அது அப்படியே கரெக்டாக நான் ஆறு நாள் கடுமையாக உழைக்கிறேன், அங்கேயும் இங்கேயும் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறேன், வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்றவங்க சாப்பிட்றவங்க அவங்க கரெக்டாக இருப்பாங்க, லிமிட்டடாக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க, தப்பு இல்லை. ஆனால் டெய்லியும் ஒன்று டு ஒரு நாள், ஃபஸ்ட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் டெய்லியும், அதுக்கப்புறம் தினமும் மதியம் இந்த இரவு அப்படின்னு போகும். இது என்ன அவங்க கேட்டிங்கன்னா சந்திரன் ராகுடைய காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்ட் ஆக்கி உங்களுக்கு மன பயம், மன கவலைகள், எதிர்காலத்தை நினச்சி ஒரு விராக்தி, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே இழுத்துட்டு போய் உங்கள் வாழ்க்கையை வந்து சித்திரவதை பண்ணிடும். இது இது இந்த நிமிஷம் சிறப்பாகிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத வலி வேதனைகள் எல்லாத்தையும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுத்து விடும் என்பதை ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் கூட இருப்பார்கள். அவர்கள் நட்பு வட்டத்தை கடுமையாக பேசிவிடாதீர்கள். ஏன்னா அவங்கள தூக்கி எறிய வைக்கும். இவனா என்ன இவனோட அப்படின்ட்டு பேச வைக்கும். ஒரு நல்ல நண்பனை திட்டி வெறுத்து ஒரு கெட்டவன்ட்ட போய் உங்களை பேச வைக்கும். அந்த ஒரு செயலை மட்டும் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. அந்த செயலை செய்ய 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 உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வருத்தமான விஷயங்கள் தான் அதிகமாக ஏற்படும். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல நண்பனை வெறுக்கும் போதும் அவனை பற்றி இன்னொருத்தர் தப்பாக பேசும்போதும் இது வந்து உங்கள் வாழ்க்கையை பலவீனப்படுத்தும். இதே மாதிரி தான் திருமண வாழ்க்கை. சில பேருக்கு வந்து கணவன் மனைவி பிரிந்து இருப்பார்கள். அவர்கள் கணவரோ இல்லை மனைவியோ தன்னுடைய வேற ஒரு பெண்ணிடம் போயிட்டு வேற ஒரு கணவரிடம் வேற ஒரு நபரிடம் போயிட்டு தான் திருமண வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, வாழ்க்கை இப்படி போயிடுச்சுன்னு சொல்லி அவங்க ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்கிற பேரில் சில விஷயங்கள் நடக்கும். அது என்னன்னு உங்களுக்கு புரியும். நான் ரொம்ப டீப்பாக பேச விரும்பலை. அந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்களுக்குள்ளே போய் லாக் ஆகிடாதீங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கையே சித்திரவதை பண்ணும். ஏன்னா இப்போ அஷ்டம சனியில் அதில் ரொம்ப மெயினாக சிம்ம ராசி கவனம், மேஷ ராசி ரொம்ப கவனம், தனுசு ராசிக்கு ஓகே ஓரளவுக்கு, ஆனால் அவங்களுமே கவனமாக இருக்கணும். ஆனால் இதில் முதன்மையாக சிம்மம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா அது மாதிரி கொண்டு போய் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி தெளிவில்லாத ஒரு பாதைக்குள்ளே உங்களை கொண்டு போய் சித்திரவதை பண்ணிவிடும். ஏன் தான் இந்த வாழ்க்கை வாழறோன்ற மாதிரியான மனநிலையை கொடுத்து விடும். அந்த மனநிலை வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களால் செல்ல முடியாது, ஏற்றத்தை நோக்கி செல்ல முடியாது. அது வந்து இந்த டைமில் நடக்கிற சில சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கை முழுவதும் பாதிக்கும். ஏன்னா வேற ஒரு தொடர்பு, வேற ஒரு விஷயங்கள் நோக்கி போகும்போது முன்னோர்களோட ஆசீர்வாதம் தடைப்படும், மனசு பாதிக்கும், ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நமக்கு தடை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைப்பதற்கு தாமதமாகிவிட்டே இருக்கும். ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும், இதெல்லாம் கிடைக்குமா நடக்குமான்னு. அந்த விஷயம் வந்து கிட்ட நெருக்கத்தில் வந்துடும். உங்களுடைய தவறான செயல்களால், எண்ணங்களால், குழப்பத்தால், பயத்தால் மிகப்பெரிய இலக்கு, மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்களை பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படுத்திவிடும். இதை நீங்கள் இது இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அடுத்து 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 பாசிட்டிவாக அடுத்தடுத்து ஏற்றத்தை மிக உயர்வான வாழ்க்கையை கொண்டு சென்று விடும். நீங்கள் ஒரு விஷயம் தொடர்ந்து பண்ணுங்க. நெருப்பு ராசியை பொறுத்திருக்க அன்னதானம் பண்ணுங்க. என்ன சனி பகவானுடைய தாக்கத்தை கடுமையாக குறைத்து விடும். சூரியன் உங்களுக்கு யோகத்தை செய்யும். கோதுமை உணவு தானமாக செய்யுங்க. சூரியன் வந்து கோதுமையை குறிக்கக்கூடிய கிரகம். ரொம்ப முக்கியமாக கோதுமை உணவு தானமாக கொடுங்கள். கோதுமை உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தைரியம் கிடைக்கும். மேஷத்துக்கு மனசு பலம் அடையும், சிம்மத்துக்கு உயிர் ஸ்தானம் பலம் அடையும், தனுசுக்கு தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், நீண்ட தூர பயணத்தை பலம் அடையும். கோதுமை உணவை எடுத்துக்கொள்வதன் மூலம் இந்த உணவை தானமாக கொடுக்கும்போது இன்னும் சிறப்பான நல்ல யோகமான பலனை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். தொடர்ச்சியாக சிவன் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை வழிபாடு செய்யுங்கள். மிக முக்கியமாக கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த காணொலி இந்த காணொலி இந்த நேரம் பார்த்ததுக்கு என்ன மாதிரியான ஒரு எஃபெக்ட் உங்களுக்கு இருக்குது நான் எனக்கு அப்படின்றத கமெண்டில் ஒரு உங்களோட மனசில் பட்டதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த கமெண்டை நான் படிக்க ஆவலுடன் இருக்கிறேன். இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. சந்தோஷமான விஷயங்களை பார்க்க போகிறீர்கள்.